வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அதிக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை சிந்தனை ஓட்டம் என்றாலும் ஏதோ ஒன்றை விளக்குவதற்காகவே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் அவர்களும் மனிதர்கள்தானே என்னும் சிந்தனைக்கு உரியது. ஓர் ஊரில் பிறர் நலம் பற்றியும் பிற நலம் சார்ந்த இடங்களைப் பற்றியும் எண்ணுபவராகிய இருவர் இருந்தனர். அவர்களின் நோக்கங்கள் யாவும் சுயநலம் அல்ல, பொதுநலம் உடையதே. அவ்வாறான சிந்தனையில் மூழ்குபவர்கள் பிறர் நலம் விரும்பிகள் சிலர் மட்டுமே உள்ளனர் என்று நாம் கருதுகின்றோம். ஆனால் ஆழ்ந்து நோக்கினால் ஒவ்வொரு இடத்திலும் பலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அவர்களை நாம் காண்போமா? வாருங்கள், கதைக்குள் செல்வோம். அவரவர்களும் தங்களின் சுற்றுப்புற இடங்களை மிகவும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அகத்தூய்மை உடையவரே தன் பெயருக்கு ஏற்ற அவ்விடத்தில் உள்ள புனிதன் என்பவர். அவ்வாறு சுத்தமாக வைத்து கொள்ளாவிட்டால் வீட்டிலும் நாட்டிலும் நல்ல காற்றோட்டம், சுத்தமான குடிநீர் முதலாயின யாவும் கிடைக்காமல் போய்விடும் என்று கருதக்கூடியவர். அதன் வழி அமைதிச் சூழ்நிலை கெட்டு நமது உடல் நலம் கெட்டு மக்களும் பிற உயிர் இனங்களும் பெரும் தொல்லைகளுக்கு ஆளாக நேரிடும் என்கின்ற உயர்ந்த சிந்தனை உடையவர்களாக புனிதன், பரமேஸ்வரன் போன்றவர்கள் விளங்கினர் என்பதை இக்கதை வழி அறியலாம். புனிதன் பெரிய பட்டினத்தில் அடுக்குமாடி குடியிருப்பின் மேல்தளத்தில் உறவினர் சிலரை பார்த்திட சில மாதங்களுக்கு முன்பு அங்கு சென்றிருந்தார். ஒரு சமயம் அடுக்குமாடி குடியிருப்பில் அமைந்துள்ள லிப்டின் வழியே கீழ்த்தளத்திற்கு இறங்கி வந்து கொண்டிருந்தார். இடையே லிப்டில் ஏறும் சிலர் குடியிருப்பு தளத்தில் இருந்த பரமேஸ்வரன் என்பவர் அப்போது தனது கையில் கழிவுப் பொருட்கள் அடங்கிய சிறு பெட்டியையும் சிறு உரைப்பையுள் வேறு சில கழிவுப் பொருட்களையும் சுமந்தபடி அவரது நண்பர் ஒருவருடன் கீழ்த்தளத்தில் வெளியேறி அந்த அசுத்த தூய்மையற்ற பொருட்களை நிர்வாகத்தினர் அங்கு வைத்திருக்கும் அந்த பெரிய கழிவு பெட்டிக்குள் திணித்து மூடிவிட்டு வெளியேறி கைகளை தூய்மை செய்து கொண்டார். அந்த காட்சியை புனிதனும் பார்த்தார். அதை கண்ட புனிதர்க்கு தன் மனம் போலவே பிறரும் உள்ளனரே என்று மகிழ்ந்தார். அதனால் அவர் மனமும் புனிதப்பட்டது என்றே சொல்ல வேண்டும். ஆனால் அங்கே வந்த பரசுராமனின் நண்பரோ பரசுராமன் செய்த செயல்களை கண்டு, நண்பரே வணக்கம், அட என்னப்பா நீ போய் இதை சுமந்து வருகிறாயே அசுத்தங்களை, நீ ஒரு பெரிய ஆபீசர் அல்லவா, உனக்கு வேண்டாதவன் பார்த்தால் என்ன நினைப்பான்? அவர் கேட்டது எதிர்கட்சிக்காரன் பார்த்தால் என்ன நினைப்பான் என்ற திரைப்படக் காட்சியை ஒத்திருந்தது. சற்றும் யோசிக்க மாட்டாயா நண்பா, கழிவினை நீ உன் மேல் மாடித்தளத்திற்கு வெளியே மூலை ஓரமாக வைத்துவிட வேண்டியதானே? இதற்கு என்று உரிய வேலையாட்கள் வந்ததும் சுத்தம் செய்து கொள்ள மாட்டார்களா என்ன? யோசிக்க வேண்டாம். அவர்கள் செய்ய வேண்டியதை நீ போய் போப்பா என்று அலுத்து கொண்டார். அதற்கு மிகவும் பொறுமையாக பொதுநலம் காத்திடும் பரமேஸ்வரனோ புனிதற்கு முன்பாக கூறினார், பணியாட்களும் நண்பரே மனிதர்கள்தானே. அவர்கள் வேலையை ஒவ்வொருவரும் தங்கள் பொறுப்பு உணர்ந்து சிறிது என்னைப்போல் அவர்களுக்கு உதவினால் அவர்களுக்கும் வேலை பளு என்பது எளிதாகும் அல்லவா? அதனால் அப்படி செய்கின்றேன். கூட்டி பெருக்கி கழுவி சுத்தம் செய்வது என்ன எளிதான காரியமா? இடுப்பு எலும்பு ஒடிந்து விடாதா? பாருங்கள், இந்த வேலையை பெரும்பாலும் பிறர் வீட்டு தாய்மார்களும் தந்தைமார்களும் தானே தங்கள் வயிற்றுப்பசி போக்கிட எல்லாவற்றையும் சகித்து கொண்டு நம்மிடத்திலும் வந்து இந்த அசுத்தங்களை செய்கின்றார்கள், சரி செய்கின்றார்கள். நாம் யோசிக்க வேண்டும்.
நாம் போட்டது போடியே அங்கே அசுத்தங்கள் கிடந்தால் என்ன ஆகும்? துர்நாற்றம் வீசுமே. பால் பாக்கெட்டுகள் கூட வெளியில் கிடந்தால் பூனை குதறி விடுமே. ஜன்னல் கதவுகள் திறந்திருந்தால் குரங்குகள் வந்து பாய்ந்து பொருட்களை சீரழித்து சிதறடித்து விடுமே. அதுவும் அங்கே வராண்டா பகுதியில் சிதறி கிடந்தால், ஒவ்வொரு வீட்டினர் முன்பு கிடந்தால் ஒரே துர்நாற்றம் அந்த வராண்டாவில் வீசாதா? அவர்கள் வரும் வரையிலா நாம் காத்திருக்க வேண்டும்? அமாவாசை ஐயர் வரும் வரையிலா காத்திருக்கும்? அதுபோலத்தான் நண்பா, சுத்தம் செய்பவர்கள் வரும் வரையில் அப்படியே கிடக்கட்டும் என்று ஒவ்வொருவரும் பொறுப்பில்லாமல் விட்டுவிட்டால் என்ன ஆவது? அதைத்தான் நான் யோசித்து பார்த்து முடிந்தவர்கள் கூடுமான வரையில் என்னை போல் இந்த பெட்டியில் நிர்வாகத்தினர் வைத்துள்ள அந்த பெரிய பெட்டியில் போட்டுவிட்டால் எவ்வளவு எளிதாக இருக்கும். அதனால் தான் செய்தேன் நண்பா. சற்று நாமும் யோசிக்க வேண்டும் நண்பா. ஒவ்வொருவர் வீட்டினரும் தங்களால் முடிந்த வரையில் சுத்தம் செய்பவர்களின் வேலைப்பளுவை சற்று குறைத்தால் நன்று அமையும் அல்லவா? போட்டது போட்டபடியே, சிந்தியதை சிந்தியபடியே, பிறர் வந்து சுத்தம் செய்யும் வரையில் அவைகள் எல்லாம் சிதறி கிடந்தால் காத்து கிடக்கட்டும் என்று விட்டுவிட்டால், காத்திருந்து நாம் வருவோரை பார்த்து நின்று ஏங்கி நின்றால் அன்றாடம் சுத்தம் செய்பவர்களின் மனமும் இதை பார்க்கும்போது அப்படியே கிடக்கின்றது, எவ்வளவு குப்பைகள், எவ்வளவு அசுத்தங்கள் என்று அவர்கள் நினைத்து விட்டால் அவர்கள் மனமும் சிதறி போய்விடாதா? நாமும் யோசிக்க வேண்டும் நண்பா. அவர்களும் ஒரு வீட்டின் குடும்ப பொறுப்பில் உள்ளவர்கள்தானே, மனிதர்கள்தானே. நாம் உதவினால் என்ன தவறு? முடிந்தவர்கள் செய்யட்டும், முடியாதவர்கள் வேண்டுமானால் ஒரு சில குப்பைகளை அந்த வராண்டா மூலையிலே வைத்துக் கொள்வது தவறில்லை. எல்லோரும் அப்படியே செய்தால் வந்து சுத்தம் செய்பவர்களின் கதிதான் என்ன ஆவது? நாமும் சற்று உதவினால் நல்லதுதானே நண்பா என்று பேசியதை கேட்ட புனிதன் தன்னை போல் யோசிப்பவரைக் கண்டு மனம் மகிழ்ந்து அவரோ சிந்திக்கலானார். தான் நேற்றைய முன்தினம் குடியிருப்பு வளாக பகுதியில் அமர்ந்த இடத்தில் கண்ட அந்த அசுத்தங்கள் அவருக்கு நினைவுக்கு வர அவரும் பதிலுக்கு கூறினார். என்ன கூறினார்? பரமேஸ்வரன் சார், நீங்கள் முதலில் வணக்கம். நீங்கள் கூறியது சொல்வது மிகவும் சரியே. சிலர் என் கண்படவே இது நமது வீட்டு பகுதி இல்லையே என்ற அசட்டு தைரியத்தில் கண்ட வழி நடைபாதைகளில் கூட எச்சில் உமிழ்கின்றார்கள் நண்பா. யாரும் பார்க்க மாட்டார்கள் என்ற நினைப்பில் அவ்வாறு செய்கின்றார்கள் போலும். அது மட்டுமல்ல, வெளியில் வந்து இங்கே நடமாடும் சிலர் மட்டும் தனது கையில் உள்ள பேப்பர், சாக்லேட் தாள்கள், பாட்டில் மூடில்கள், பார்சல் ஐட்டங்களின் கவர்கள் ஆகியவற்றை பிரித்தவற்றை கூட ஆங்காங்கே உள்ள நிர்வாக குப்பை பெட்டிக்குள் போடுவதே இல்லை வெளியில் வந்தும். அது மட்டுமல்ல நண்பரே, உரித்த பழங்களின் தோள்களையும் அவ்வாறே பொறுப்பற்ற முறையில் ஓரமாக வீசி எறிகின்றார்கள் பொறுப்பு மிக்கவர்கள் போல். சுத்தம் செய்பவர்கள் வந்து பொறுக்கிக் கொள்ளட்டுமே என்று. அவர்கள் என்ன பொறுக்கிகளா? நாமும் யோசிக்க வேண்டாமா? கண்ட கண்ட இடங்களிலெல்லாம் தாங்கள் வளர்க்கும் நாய் போன்றவற்றினால் ஏற்படும் கழிவுகளை ஒரு சிலர் மட்டும் சுத்தம் செய்கிறார்கள், இல்லை என்று கூறவில்லை நண்பா. ஆனால் சிலர் உடன் சுத்தம் செய்யாமல் ஓரளவு துடைத்துவிட்டு வேகமாக வெளியேறுகின்றார்கள் நண்பா. அவை வெயிலிலும் மழையிலும் காற்றிலும் பட்டு அந்த துர்நாற்ற வாடை வீசினால் குழந்தைகள் பெரியோர் உடல் நலத்தை பாதிக்காதா? சற்று யோசிக்க வேண்டாம். அதனால் ஏற்படும் உடைநாற்றத்தை சுத்தம் செய்பவர்கள் வந்து சரி செய்யட்டும் என்ற நல்ல நம்பிக்கையில் என்றுதான் நான் கூறுவேன். வேறு எவ்வாறு பிறரை குறை கூற முடியும்? எனக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றிற்று, அதனால் வெளிப்படையாக சொல்கின்றேன். தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள். தங்கள் எண்ணம் போலதான் என்னுடைய எண்ணமும் என்றிட பரமேஸ்வரரோ அமைதியாக, சரியாகச் சொன்னீர்கள். அது மட்டுமல்ல புனிதன் சார், சாக்கடை கழிவு நீர்கள் பல வழிகளில் குடியிருப்பு வளாகத்தின் சுவர்களுக்கு வெளிப்புறத்தில் இருந்து வந்து வேறு காற்றின் வழியே நம்மை மூக்கை துளைத்து சிந்திக்க வைக்கின்றது. அந்த கழிவு நீர் வாடையால் எவ்வளவு அபாயங்கள் ஏற்படும், உடல் நலம் கேடுபடும். அதை வந்து கொட்டுபவர்கள் யோசிக்க மாட்டார்களா? அவரவர்களாக உணர்ந்தால்தான் வள்ளுவர் கூறிய ஒப்புரவு அதிகாரத்திற்கே மரியாதை ஏற்படும் நண்பா என்று கூறியதும் சபாஸ் என்று கூறினார். மேலும் ஒரு சிலரின் மனமோ அவர்களுக்கு அல்லாத பகுதிகள் யாவுமே கழிப்பிட இடங்கள்தான் என்று யோசிக்கவும் செய்கின்றார்கள். அவர்களையெல்லாம் என்ன செய்ய முடியும்? தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம். தூங்குபவர் போல் நடிப்பவர்களை யோசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீர் தடாகப் பகுதிகள் சுற்றி சில இருக்கின்றன. அங்கே செல்பவர்கள் கூட அழுக்கு துணி மற்றும் தமது அழுக்குகளால் அசுத்தமும் செய்கின்றார்கள் நீர் வரும் பகுதிகளில். நாம் தான் உணர வேண்டும். இதனால் தொற்று நோய்கள் பரவும் வாய்ப்பும் உண்டு. சில பகுதிகளில் நீர்வாழ் இனங்களும் இறந்து விடுகின்றனவே.
கழிப்பு இடங்களுக்கு செல்லும் சிலர் தண்ணீரை தேவையான அளவுக்கு ஊற்றி வெளியேறுவதும் இல்லை. இங்குள்ள பொதுநல கழிவு அறையில் பொது டாய்லெட் துர்நாற்றம் வீசாதா என்ன? சரியாக தண்ணீர் ஊற்ற வேண்டும் அல்லவா? அடுத்தவர் எப்படி உள்ளே நுழைய முடியும்? பிறர் குறை கூறுகிறார்கள் என்று சொல்கிறார்களே, அதை உணர்ந்தவர்கள் சொல்லத்தானே செய்வார்கள். கழுவி சுத்தம் செய்பவர்களும் நம்மை போல் மனிதர்கள்தானே. அவர்கள் வந்து சுத்தம் செய்யட்டும் என்று அசால்ட்டாக இருந்து கொண்டால் நாம் சால்ட்டு போட்டு உப்பு போட்டு சாப்பிடுகிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டும் மூக்கும் இதயமும் இரும்பாலா அமைந்துள்ளன சுத்தம் செய்பவர்களுக்கு? பாவம். பொது இடங்களை நம்மால் இயன்ற அளவு தூய்மையாக வைத்து கொண்டால்தானே சுத்தம் செய்வதில் ஈடுபடும் நம் சகோதர சகோதரிகளின் மிகுதியான வேலைப்பளுவும் சற்று குறையும் என்பதை நிர்வாகம் மட்டும் நினைத்தால் போதாது. நல்லது, எல்லோரும் சேர்ந்து ஊர்கூடி தேர் இழுப்பது போல் குடியிருப்பு வாசிகள் அனைவரும் உணர்ந்து தூய்மை நோக்கத்தை கடைபிடித்து செயல்பட்டால் சுகாதாரத்தோடு கூடிய வாழ்வு வாழலாம் அல்லவா என்று நல்ல எண்ணத்துடன் இவர்கள் உரையாடி விடைபெற்று சென்றனர். எனவே இக்கதை நிகழ்வின் உரையாடல்கள் வழியே நாம் உணர வேண்டியது என்னவென்றால், தூய்மை என்பது உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, இருக்கும் இடம் ஆகியவற்றில் மட்டும் அல்லாமல் சுற்றுப்புறச் சூழலிலும் அமைய வேண்டும் என்பதையே உணர்ந்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.